பரலோகத்தில் பலன் மிகுதியாயிருக்கும், பயப்படாதே. மத்தேயு 5:12. சந்தோஷப்பட்டு களிகூருங்கள், பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியாயிருக்கும். உங்களுக்கு முன்னிருந்த தீர்க்கதரிசிகளையும் அப்படியே துன்பப்படுத்தினார்களே. பரலோகத்திற்காக வாழும்போது இந்த உலகத்தில் நாம் நிச்சயமாகவே துன்பங்களை அனுபவிக்க வேண்டியதிருக்கும். இவ்வுலக போக்கின்படி வாழ்ந்தால் நமக்கு எந்த துன்பமும் வராது. நாம் எவ்வளவுதான் அயோக்கியத்தனம் செய்தாலும் நம்மை இந்த உலகம் கண்டுகொள்ளாது. நம்மை நல்லவன் என்று கூட சொல்வார்கள். ஆனால் பரலோகத்தின் கட்டளைக்கு இணங்க வாழும்போது மனதளவிலும் சரி, சமுதாய அளவிலும் சரி, அநேக துன்பங்களை அனுபவிக்க வேண்டியதிருக்கும். வானத்திலிருந்து குதித்து வந்துவிட்டான் என்று கூட ஏளனம் செய்வார்கள். ஆனாலும் இவ்வுலக இன்பங்களை துறந்து பரலோகத்திற்காக துன்பங்களை அனுபவிப்பதும் ஒரு சந்தோஷமான அனுபவமாகத்தான் உள்ளது. உலகம் தராத சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் பரலோகத்திற்கு இணங்க வாழ்பவர்களால் தான் அனுபவிக்க முடியும். நமது பலன் இந்த பூமியில மிகுதியாக இருக்க வேண்டிய அவசியமில்லை. இங்கே பாடுகள் தான் நமக்கு பலனாக கிடைக்கிறது. ஆனால் பரலோகத்திலோ பலன் மிகுதியாக இருக்கிறது. கிறிஸ்து இயேசு இந்த உலகத்தில் வாழ்ந்தபோது இந்த உலகத்திற்கான பலன் எதையும் அவர் எதிர்பார்த்து செயல்படவே இல்லை. எல்லாவற்றிலும் பரலோகத்தில் பலன் மிகுதியாக இருக்கும்படியாகத்தான் செயல்பட்டார். இந்த பூமியில் அவர் எதையும் சேர்த்து வைக்கவே இல்லை. இந்த பூமியிலே அவர் ஆத்துமாக்களைத்தான் ஆதாயம் செய்தார். அந்த ஆத்துமாக்களையும் பரலோகத்திற்காகவே ஆதாயம் செய்தார். அவர் இங்கு ஒரு குறிப்பிட்ட ஸ்தாபனத்திற்காகவோ அமைப்பிற்காகவோ வேலை செய்யவில்லை. அவர் பரலோக ராஜ்யத்திற்காக மட்டுமே வேலை செய்தார். அவர் பரலோக ராஜ்யத்திற்குரியவர். அதனால் அவரது சிந்தனை முழுவதும் பரலோக ராஜ்யத்தை சுற்றியே இருந்தது. அந்த பரலோக ராஜ்யத்திற்காகவே அவர் இந்த பூமியிலே துன்பங்களை அனுபவித்தார். ஆனாலும் தேவனுடைய ராஜ்யத்தை பூமியிலே ஸ்தாபித்தார். இன்று நாம் அந்த ராஜ்யத்திற்காகவே சுவிசேஷத்தை அறிவிக்கிறோம். அநேகரை பரலோக ராஜ்யத்திற்கு அண்டையிலே நடத்துகிறோம். நமது பலனையும் இந்த பூமியிலே சேர்த்து வைக்க பிரியப்படாமல் பரலோக ராஜ்யத்தில் சேர்த்து வைக்குமாறு செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். உங்கள் பலன் பரலோக ராஜ்யத்தில் மிகுதியாக இருக்கிறதா அல்லது பூமியிலே மிகுதியாக இருக்கிறதா என்று சிந்தித்து பாருங்கள். பரலோக ராஜ்யத்தில் மிகுதியாக இருக்கும்படி செயல்படுங்கள். அப்போது உங்கள் வாழ்க்கை கிறிஸ்துவின் வாழ்க்கையைப் போல மாறி போகும். பயப்படாதிருங்கள். ஆமென்.